அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய இந்த Jul-24 வியாழக்கிழமை ஆடி அமாவாசைங்க. இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவோம். முன்னோருக்கு சிறப்பான பூஜை செய்கிறது, உணவு வைத்து வழிபாடு செய்கிறது, சந்தோஷமாக அவர்கள்கிட்ட ஆசி வாங்குவது, இதெல்லாம் முக்கியமானது. இது ரொம்ப நம்மளுடைய குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாத அமாவாசை, ஆடி அமாவாசை மட்டும் இல்லாமல் சாதாரணமாக அமாவாசை நாளில் காகங்களுக்கு உணவு வைக்கலாமா? அப்படி உணவு வைக்கலாம் அப்படின்னா எந்த மாதிரியான உணவெல்லாம் வைக்கலாம்? கண்டிப்பாக இந்த மாதிரியான உணவுகளை தவிர்த்தே தீரணும் அப்படின்னு ஒரு சில உணவுகள் சொல்கிறாங்க. அதே போல் இந்த ஒரு பொருளை காக்காவுக்கு சாப்பாடாக வச்சு பாருங்களேன், அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி காகத்துக்கு நாம் இந்த உணவுகளை படைத்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் மிக பெரும் முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னென்ன உணவுகள்லாம் நம்ம வைக்கலாம், என்னென்னலாம் வைக்கக்கூடாது, காகத்துக்கு உணவு வைக்கிறதால இவ்வளவு நன்மை இருக்கா அப்படிங்கிற எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் காகங்களுக்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, உங்களுக்கு மகாலட்சுமி பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயே போற்றி, சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவ சிவ என்ற மந்திரங்களை, ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்களா? இந்த கஷ்டம் நமக்கு தீராத கஷ்டம் அப்படின்னு ரொம்பவே வருத்தப்படுறீங்களா? நமக்கு வேறு வழியே இல்லை, நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய குழப்பமான மனநிலையில் இருக்கக்கூடிய எத்தனையோ பேருக்கு ஸ்ரீ வராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன்கள் கேட்டதுக்கு அப்புறமா பரிகாரங்கள் செய்ததுக்கப்புறம் இன்றைக்கி வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்களை பெற்றிருக்காங்க. நீங்களும் அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, நாம் இப்போ காகத்துக்கு உணவு வைக்கிறத பற்றி பார்த்துட்ருக்குங்க. பொதுவாக இந்த காகத்துக்கு எப்படியான உணவுகளை எல்லாம் வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நாம் அலட்சியம் மட்டும் காட்டக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் குறிப்பாக காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது என்னென்ன உணவுகள்லாம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி, கருப்பு உளுந்து இதெல்லாம் கலந்த சாதத்தை வைக்கும்போது அது கண்டிப்பாக நமக்கு சனி பகவான் கிட்ட இருந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும், தாக்கத்திலிருந்து விடுவிக்கும், நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி, அதில் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கருப்பு உளுந்து போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு அந்த சாப்பாடை தயார் செஞ்சு நம்ம காகத்துக்கு வைக்கலாம். அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இந்த பரிகாரம் செய்வது போல் இது அமையுமா அப்படின்னு சொல்ல முடியாது.
நாம் தினமும் குளிச்சுட்டு காகத்துக்கு முழு மனதார வைத்து குலதெய்வத்தை நீங்கள் வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக இது நமக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் 10 மணிக்கு முன்பாக நம்ம இதை செய்யறது நல்லது. பரிகாரத்தை நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா, சாதத்தை காக்காவுக்கு வச்சுட்டோம் அப்படின்னா காகம் தவிர மற்ற சாதத்தை மற்ற உயிரினங்கள் வந்து சாப்பிட்டாலும் அதில் ஒன்றும் தவறு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பச்சரிசிக்கு பதிலாக புழுங்கல் அரிசியை பயன்படுத்த வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு கருத்தாக சொல்லப்படுது. அதனால் நீங்களும் இது மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா பச்சரிசிக்கு பதிலாக புழுங்கல் அரிசியை பயன்படுத்தாமல் பச்சரிசியை பயன்படுத்துங்க. சரி, வேறு என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக காகத்துக்கு சாதம் வைக்கும்போது அதோட நல்லெண்ணெயை சிறிதளவு சேர்த்து வைப்பாங்க. இது சனி பகவானுடைய பார்வையில் வரக்கூடிய தீமைகளை குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது நம்ம எள்ளை வைக்கலாம். அதாவது எள் கலந்த சாதத்தை வைக்கும்போது சனி பகவானுடைய அருள் நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறது நல்லது. அதே போல் நம்மளுடைய வீட்டுக்கு நல்ல செய்திகளை கொண்டுட்டு வருமா இந்த எள் கலந்த சாதம் காகத்துக்கு வைக்கும்போது. அதனால் நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். மேலும் என்ன செய்யவே கூடாது, முக்கியமாக என்ன உணவு வைக்கவே கூடாது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய சாதம். இந்த நம்ம நைட் வச்ச சாப்பாடு, நேற்று வச்ச சாப்பாடு அப்படின்னு அது இருக்குது, நம்ம மீதமாக இருக்குன்னு கொண்டு போய் பழைய சாதத்தை காகத்துக்கு வைக்கிறத தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு இந்த காகத்துக்கு சாப்பாடு வைக்கும்போது மிச்சமான சாதம், நான் இப்போ சாப்பிட்டு இருக்கும்போது எனக்கு மீதமாயிடுச்சு அப்படின்னு கொண்டு போய் மிச்சமான சாதத்தை வைக்கக்கூடாது. இப்போ சமைச்ச சாதம் நாம் முத முறையாக எடுக்கும் போதே காகத்துக்குன்னு தனியாக எடுத்து வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் நாமளே புழங்கணும். அப்படி இருக்கும்போது அந்த புது சாதத்தை வைக்கிறது நல்லது. அதே போல் முக்கியமாக அசைவம் நிறைய பேர் வைப்பாங்க, சாப்பிட்டு கொண்டு போய் அப்படியே வச்சுருவாங்க இலையோட. அந்த அசைவத்தை வைக்கவே கூடாது. முக்கியமான விஷயமா அது சொல்கிறாங்க. அது தீராத பாவத்தை கொண்டுட்டு வரும். ஏன் அசைவம் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கும்போது, அசைவம் வந்து காகம் தனியாக சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்மளுடைய கையால் கொண்டு போய் இந்த அசைவ உணவுகளை காகத்துக்கு வைக்கக்கூடாது. அதே போல் முக்கியமாக முதலாவதாக உலர் திராட்சையை நம்மளுடைய கையால் வைக்கிறது மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பாவங்களும் நீங்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. கண்டிப்பாக புண்ணிய பலன் வந்து சேருமா. அதனால் உலர் திராட்சையை கொண்டு போய் வைக்கும்போது கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டில் செல்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறதால உலர் திராட்சையை வைக்கலாம். அமாவாசை நாட்கள் மற்றும் சனிக்கிழமைகளில் உணவளிக்கிறவங்க சாதத்தோடு கொஞ்சமாக எள்ளையும் சேர்த்து படைக்கலாம். இந்த சாதத்தை வாழை இலையில வைத்து தான் படைக்க வேண்டும். அதோடு உணவு வைக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கொட்டாங்குச்சிலையோ அல்லது ஏதாவது ஒரு கிண்ணத்துலேயோ தண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி வைக்கிறதால காகையினுடைய தண்ணீர் தாகமும் தீர்ந்துவிடும். மேலும் இந்த முறையானது முழுமையானதாக கருதப்படுறதால நீங்கள் இப்படி உணவு வைக்கும்போது இலை போட்டு, அதாவது முதல்ல நம்ம தண்ணி தெளிச்சிடணும். எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல தண்ணி தெளிச்சுட்டு அதற்கு மேலே இலையை போட்டு அதுக்கு மேலே நீங்கள் வைக்கக்கூடிய உணவுகளை வச்சுட்டு பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் அந்த காகம் குடிக்கிறதுக்காக தண்ணி வைக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல பழக்கத்தை கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே காகத்துக்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தி இருக்குங்க. ஒரு குடும்பத்தில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி காகத்துக்கு உண்டு. அப்படிப்பட்ட காகத்துக்கு எந்த உணவுகளை படைத்தா நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் நம்மளுடைய முன்னோர்கள் மூலமாக வரும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அப்படி காகத்துக்கு வைக்கக்கூடிய உணவுகள் பற்றி நாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம என்னென்ன சொன்னோம் அப்படின்னா, உலர் திராட்சை வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் கருப்பு உளுந்து பச்சரிசி இது கலந்த சாதம் வைக்கலாம், எள் கலந்த சாதம் வைக்கலாம், நல்லெண்ணெய் கலந்த சாதம் வைக்கலாம். முக்கியமாக தயிர் புதிதாக இருந்தால் மட்டும் தயிர் சாதம் வைக்கலாம். சமையலுக்கு மிஞ்சி போன மீதம் இருக்கக்கூடிய தயிரோ அல்லது புளித்து போன தயிரையோ நம்ம இதுக்கு வைக்கக்கூடாது. காகத்துக்கு தினமும் வீட்டுக்கு வரும்போது நாம் அந்த தயிர் சாதத்தை வைக்கிறது ரொம்ப நல்லது தான். ஆனால் புதிய தயிராக இருக்கணும். ஒன்றுக்கும் மேற்பட்ட காகங்கள் வந்து நம்ம சாப்பிடுது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய கவலை கஷ்டமெல்லாம் சீக்கிரமாக தீரப்போகிறதுன்னு அர்த்தமாக. இப்படி தொடர்ந்து நாம் செஞ்சுட்டு வரும்போது மிக சிறப்பான பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிம்மதியின்மை, பணப்பிரச்சனை, சூனியம், அடிக்கடி நோய் வாய்ப்படல், வழக்கு விஷயங்கள், குழந்தையின்மை என பல பிரச்சனைகளுக்கு இது தீர்வாக இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது அமையுது. காகத்துக்கு உணவு வைக்கும்போது அதோடு தண்ணீரும் சேர்த்து வைக்கிறது ரொம்ப நல்லதுன்னு பார்த்தோம். இப்படி நம்ம வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கும். காகத்துக்கு உணவு வைத்துட்டு அதுக்கு பிறகு சாப்பிடுவதை நம்ம முன்னோர் வழி வழியாக கடைபிடிச்சிட்டு வர்றது நம்மளால் பார்க்க முடியுது. அதனால் காகத்துக்கு முதல்ல உணவு வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நம்ம எதுக்காக இந்த மாதிரியான விஷயமெல்லாம் கடைபிடிக்கிறோம் அப்படின்னா, நம்ம முன்னோர் வழியில் ஏதாவது ஒரு பாவமோ அது ஏதாவது ஒரு கஷ்டமோ ஒரு குற்றமோ இருந்தால் கூட நமக்கு அது ஒரு சாபம், தோஷம் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அதையெல்லாம் தீர்க்கிறதுக்கு ஒரு எளிமையான வழி அப்படின்னு இது சொல்லலாம். அப்படி நம்ம செஞ்சுட்டு வரும்போது நம்மளுடைய தலைமுறைக்கு அடுத்த தலைமுறையை இது தாக்காமல் இருக்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கவனத்தில் வைத்து செய்கிறோம். அப்படி செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய குழந்தைகள் அடுத்தது நல்ல ஒரு மென்மேலும் வளருவாங்க அப்படின்னும், காகத்துக்கு நம்ம வைக்கக்கூடிய உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்களை நினைத்து வைக்கணும். அதே போல் காகத்துக்கு உணவு வைத்தா சனீஸ்வர பகவான் மற்றும் யம தர்மராஜாவுக்கு வைக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் சமைத்த உணவிற்கு தினமும் இந்த காகத்துக்கு வைத்துட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது கட்டாயமாக சொல்ல கிடையாது. ஆனால் அந்த மாதிரி செய்தால் ரொம்ப நல்லது. ஒரு கைப்பிடி அளவு உணவாவது தினமும் நம்ம காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிடும்போது, அதாவது முறையோடு வைக்கணும். அதாவது குளிச்சுட்டு வைக்கிறது, சுத்தபத்தமாக வைக்கிறது, இந்த மாதிரி இலை போட்டு வைக்கிறது, நேரத்துக்கு, அதாவது ரொம்ப மத்தியான நேரத்தில் வைக்காமல் நேரத்துக்கு வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அதற்கான பலன் நமக்கு ரொம்ப நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகத்துக்கு நம்ம என்ன மாதிரியான உணவு கொடுக்கலாம் அப்படிங்கிற ரொம்பவே அரிய தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.